கடந்த சில தினங்களாகவே இந்த இடி ரைடு தமிழ்நாடு முழுவதும் பெரிய ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 1000 கோடி லஞ்சம் வாங்கியதாக இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நிறைய பேர் வந்து சின்ன சின்ன இடத்துலதான் இருக்கிற மாதிரி இருக்கு. பட் ஆனா அவங்க பெரிய அளவுல வந்து அந்த பண பரிவர்த்தனைன்றது, பிளாக் மணின்றது அந்த இடத்துல இன்வால்வ் ஆயிருக்கு.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு வெளி உலகத்துக்கு வந்து தெரிய வருது, இவ்வளோ கோடிகள் நடந்திருக்குமா. அப்புறம் அந்த அவரோட மேலாண்மை இயக்குனர் வந்து விசாகன் அவர்களை கைது பண்ணதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப விஸ்வரூபம் எடுக்குது.
விசா
ஏற்கனவே டாஸ்மாக்ல ஒரு ஊழல் நடந்திருக்குது. அதாவது ஏற்கனவே 41 FIR வந்து இவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க. அதோட கண்டினியூஷன் தான் வந்து உங்களுக்கு வந்து விசாரிக்கிறதுக்காக தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உள்ள வர்றாங்க. இந்த இடைக்கால தடையே வந்து இவங்க வந்து ஜெயிச்ச மாதிரி இவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஒரு வந்து மேலாண்மை இயக்குனர் எம்டிங்கிற ஒரு கவர்மெண்ட் அப்ளை, அவருக்கு வந்து வெளியில இருக்கிறவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, எங்க எது வாங்கணும் எவ்வளவு வாங்கணுங்கிற. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா உதயநிதியோட ஃப்ரெண்ட்ஸ். பிரச்சனையும் அதுதான் ஆரம்பிக்குது. ஜென்ரலா பாத்தீங்கன்னா வந்து அந்த கூட்டணி கட்சிங்கிறலாம் வந்து யாருமே அது வந்து வாயே திறக்கல, அவ்வளவு அமைதியா இருக்கிறாங்க. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானுங்கிற அந்த எண்ணமே கிடையாது.
கண்டிப்பா மோடிக்கும் பயம் இல்லை, இடிக்கும் பயம் இல்லை. அவர் பிராங்கா சொல்றாரு.
பேசும்போதே பாத்தீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ள ஒரு பயத்தோட தான் அவங்களாம் பேசுறாங்க. இது எந்த இடத்துலயுமே நீங்க சொல்றீங்களா அவங்க வந்து யாருக்கும் பயம் இல்லைன்னு, பயம் இல்லை நீங்க சொல்லுங்க அப்படின்னா இந்த 3 பேருமே வந்து என் நண்பர்கள் இல்ல, எனக்கு அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, நீங்க எங்கேயா சொல்லியிருக்கிறாங்களா? இவங்க தப்பிக்கிறதுக்காக இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. ஏன்னா இப்ப வந்து மு க ஸ்டாலின் அவர் வந்து இப்ப டெல்லி போயிட்டு வந்தாரு, 4 வருஷம் போகாத திடீர்னு நானாவது வந்திருக்கு. சார் நீங்க தமிழ்நாடு நலனுக்காக போறீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க போகும்போது நீங்க அப்படித்தானே எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். எப்படி முதல் வருஷத்துல ரைடு பண்ணக்கூடாது, கடைசி வருஷத்துல ரைடு பண்ணக்கூடாது, எப்ப தப்பு நடக்குதோ அவன் எப்ப வேணா உள்ள வரலாம். சார் அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட சட்டத்தை ஏற்றுனது யாருன்னு பாத்தீங்கன்னா ப. சிதம்பரம். இது நீங்க தானே கொண்டு வரீங்க, PMLA act நீங்க தானே கொண்டு வரீங்க, நீங்களே ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அந்த நீங்களே அந்த சட்டத்தை எதிர்க்கிறீங்கன்னா அது எப்படி சரியாகும்? நீங்க அந்த சட்டத்தை வடிவமைச்சது நீங்க தான். 2000 அந்த பீரியட்ல 10/6/11 தான் வந்து ப. சிதம்பரம் தான் வந்து ராஜ்யசபால இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க, PMLA ஆக்டை கொண்டு வரீங்க. நீங்க கொண்டு வந்த சட்டத்தை உபயோகப்படுத்தக்கூடாது, நீங்களே எப்படி சொல்லலாம் அதை?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக பாஜகவின் மாநில செயலாளர் மற்றும் கல்வி பிரிவை சேர்ந்த முனைவர் சிவசங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு. இடி ரைடு இப்ப கடந்த சில தினங்களாகவே இந்த இடி ரைடு தமிழ்நாடு முழுவதும் பெரிய ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 1000 கோடி வந்து லஞ்சம் வாங்கியதாக இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நிறைய பேர் வந்து இப்போ டான் பிக்சர்ஸோட இவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து சின்ன சின்ன இடத்துலதான் இருக்கிற மாதிரி இருக்கு. பட் ஆனா அவங்க பெரிய அளவுல வந்து அந்த பண பரிவர்த்தனைன்றது, பிளாக் மணின்றது அந்த இடத்துல இன்வால்வ் ஆயிருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத உங்களுடைய
இது வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு வெளி உலகத்துக்கு வந்து தெரிய வருது, இவ்வளோ கோடிகள் நடந்திருக்குமா. அப்புறம் அந்த அவரோட மேலாண்மை இயக்குனர் வந்து விசாகன் அவர்களை கைது பண்ணதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப விஸ்வரூபம் எடுக்குது.
விசா.
இதோட ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் உள்ள வரதுக்கு காரணம் பிரிடேட் அஃபென்ஸ் இல்லாம அவங்களால உள்ள வர முடியாது. ஏற்கனவே டாஸ்மாக்ல ஒரு ஊழல் நடந்திருக்குது. அதாவது ஏற்கனவே 41 FIR வந்து இவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க. அதோட கண்டினியூஷன் தான் வந்து உங்களுக்கு வந்து விசாரிக்கிறதுக்காக தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது இவங்க எல்லாரும் ஆக்சுவலி இப்போ வந்து இடைக்கால தடை தான் கோர்ட்ல கொடுத்துருக்காங்களே ஒழிய அது வந்து நிரந்தர தடை கிடையாது. இந்த இடைக்கால தடையே வந்து இவங்க வந்து ஜெயிச்ச மாதிரி இவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது அப்படி கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவங்களுக்கு ஒரு விஷயம் ஃபேவரா வரும்போது தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அதே இவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா வரும்போது அதை அவங்களால ஏத்துக்க முடியறது கிடையாது. பல்கலைக்கழக மேட்டர்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஃபேவரா வரல அப்படின்னா அதை வந்து அந்த ஜட்ஜஸை வந்து ஜாதி ரீதியா வந்து இவங்க ஒரு இன்டைரக்டா என்ன சொல்றது, குறை சொல்றது, அவங்கள வந்து கீழ்த்தரமா விமர்சிக்கிறத வேலைகள்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா டெம்பரவரி ஸ்டே, அதாவது ஸ்டேங்கிறது வந்து நிரந்தரமானது கிடையாது, வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. இது என்ன கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இன்னும் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் சப்மிட் பண்ண போறாங்க.
சப்மிட் பண்ணணும்.
இந்த டைம் கிடைச்சிருக்கிறது யாருக்கு லாபம்னு பாத்தீங்கன்னா இடிக்கு தான் லாபம். ஏன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிறதுனால அவங்களால இல்ல ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டே சப்மிட் பண்ண முடியும். அந்த அந்த விஷயத்துல நீங்க ஊழல் நடந்திருக்குது நீங்க பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா விசாகன் மாட்டும் போது அவர்கிட்ட இருந்து ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷன் வெளியே வருது. இவங்க அவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், நீங்க ஒரு வந்து மேலாண்மை இயக்குனர் எம்டிங்கிற ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், அவருக்கு வந்து வெளியில இருக்கிறவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, எங்க எது வாங்கணும் எவ்வளவு வாங்கணுங்கிற. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா உதயநிதியோட ஃப்ரெண்ட்ஸ். பிரச்சனையும் அதுதான் ஆரம்பிக்குது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இடி வரக்கூடாது, இல்ல இடிக்கு வந்து இதுல ரைட்ஸ் கிடையாது என்கொயரி பண்றதுக்கு அப்படிங்க. அப்படி கிடையாது. ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, அதோட கண்டினியூஷன். இந்த எஃப்ஐஆர் இவங்க என்ன சொல்றாங்கன்னா 41 இண்டிவிஜுவல் மேலதான் சொல்றாங்க. 41 இண்டிவிஜுவல் எங்க வேலை பாக்குறாங்க? இப்ப நீங்க இந்த நிறுவனத்துல வேலை பாக்குறீங்கன்னா நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு பணம் கையாள இங்க ஏதோ நடந்திருக்குது அப்படின்னா அது வந்து நீங்கள் உங்க நிறுவனம் சம்பந்தப்பட்டது. இப்ப நீங்க ஒருத்தர் வெளியில ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அது வெளியில உள்ளவங்களுக்கும் தொடர்பு. ஆனா நீங்க இந்த டாஸ்மாக்ல 41 பேர் எஃப்ஐஆர் என்ன பர்பஸ்க்காக போட்டுக்கிறாங்கன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கிறீங்க, அதாவது பாட்டிலுக்கு அதிகமா காசு வாங்குறீங்கன்னு. அந்த காசு எங்க போகுது? அந்த காசு இவங்க காசை கொண்டு வந்து வேற யாருக்கும் கொடுக்கல, இவங்களுக்கு மேல இருக்க அதிகாரிகிட்ட கொடுக்குறாங்க. இது ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ரீச் ஆகி எங்க வருதுன்னா மேலாண்மை இயக்குனர் எம்டி விசாகன் வரைக்கும் வருது. அதுதான் பிரச்சனை. இப்ப இவங்க எல்லாருமே வந்து ஆப்போனன்ட் இதுக்கு யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ, இது ஜென்ரலா பாத்தீங்கன்னா வந்து அந்த கூட்டணி கட்சிங்கிறலாம் வந்து யாருமே இது வந்து வாயே திறக்கல, அவ்வளவு அமைதியா இருக்கிறாங்க. இப்ப யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானுங்கிற அந்த எண்ணமே கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா அப்படி
ஆனா வந்து இப்ப உதயநிதி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க, தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பா உரிய தண்டனை வழங்கும், மோடிக்கும் பயம் இல்லை, ஈடிக்கும் பயம் இல்லை, அவர் பிராங்கா சொல்றாரு.
ஆமா பேசும்போதே பாத்தீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ள ஒரு பயத்தோட தான் அவங்களாம் பேசுறாங்க. உங்களுக்கு வேற வழி கிடையாது, டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா இன்னொன்னு நீங்க பழைய காலங்களில் 2010 இருக்கட்டும் 2009 அந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா இவங்க அந்த மேல் தட்ட முதல் வரிசைகள் இருக்கிறவங்களை வந்து நீங்க டச் பண்ண போறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு அடுத்து இருக்க செகண்ட் ரவுண்ட்ல அதுக்கு யாரெல்லாம் வந்து தொடர்புடையவங்க அத்தனை பேரையும் பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். சாதிக் பாட்சா கொலை வழக்கு, அது நீங்க சொல்லணுங்கிற அது வந்து ஒட்டுமொத்த பேருக்குமே தெரியும் அங்க என்ன நடந்தது அப்படின்னு. இவங்க வந்து மேல இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் லைன் நீங்க வந்து அட்டாக் பண்ண முயற்சிக்கிறீங்க, இல்ல வந்து அவங்க தப்பு பண்றாங்கன்னா தப்பிக்கிறதுக்காக அவங்க என்ன வேணா செய்வாங்க. உதயநிதி என்ன சொல்றாருன்னா, உதயநிதி என்ன சொல்ற எங்களுக்கு பயம் இல்லைங்கிறாரு. அப்ப இவங்க கூட இருக்கவங்க ஏன் ஓடி ஒளியிறாங்க?
இப்ப இவங்க கூட இருக்கிறவங்க 3 பேருமே பாத்தீங்கன்னா வந்து எனக்கு இவங்க சொல்ல வேண்டிய எனக்கு அந்த 3 பேர் தெரியாது எங்கேயா சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கிறதா சொல்லுங்க. எங்கேயா சொல்லியிருக்கிறாரு இந்த 3 பேரும் எனக்கு தெரியாது சொல்லியிருக்காங்களா? சொல்லலையே. அவங்க எங்கேயா சொல்லியிருக்காங்களா எங்களுக்கு உதயநிதிக்கு தொடர்பு இல்லைன்னு? ஏன்னா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவ்வளவு வந்து பட்டவர்த்தனமா இவங்க வந்து 2 பேருக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர் ஹாஸ்பிட்டல்ல வந்து நாடகம் பண்ணார்ல, கருணாநிதி நாடகம் ஆடின மாதிரி இவர் ஒரு நாடகம் ஆடினார். அந்த நாடகம் ஆடும்போது இவரை போய் பார்க்க போறாங்களா? பார்க்க போகும்போது இந்த 3 பேர் எதுக்கு இருக்கிறாங்க? இது எந்த இடத்துலயுமே நீங்க சொல்றீங்களா அவங்க வந்து யாருக்குமே பயம் இல்லைன்னு? பயம் இல்லை நீங்க சொல்லுங்க அப்படின்னா இந்த 3 பேருமே வந்து என் நண்பர்கள் இல்ல, எனக்கு அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. நீங்க எங்கேயா சொல்லியிருக்கிறாங்களா? நீங்களே சொல்லுங்க, சொல்லியிருக்கிறாங்களா எங்கேயாவது? நான் பார்த்த வரைக்கும் எதுலையுமே இல்லை. உள்ளுக்குள்ள பயம் இருக்குது, அவங்க வெளியே காமிக்காம. ஏன்னா இவங்க வந்து இவங்க தப்பிக்கிறதுக்காக இவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. அதோட சிறந்த எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றது சாதிக் பாட்சா கொலை வழக்குங்கிறது வந்து என்னை பொறுத்தளவுக்கு கொலை வழக்கு சூசைட்லாம் கிடையாது. நாங்க அப்படிதான் நாங்க எங்க சைட்ல இருந்து எங்களால பார்க்க முடியும். ஸோ அதனால வந்து இவங்க தப்பிக்கிறதுக்காக என்ன வேணா செய்வாங்க. அந்த 3 பேர் இன்னும் நீங்க தப்பே பண்ணலங்கிறீங்க, ஏன் நீங்க ஓடி ஓடுறீங்க? நீங்க தான் தப்பு பண்ணல, உங்களோட நண்பர் தான் அவர். அந்த உதயநிதியும் அவரும் வந்து சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி 2 பேருமே மாத்தி மாத்தி எனக்கு இவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, அவங்க இவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா இது முடிஞ்சு போச்சு. ஆனா 2 சைட்லயுமே சொல்லல. சோ தொடர்பு இருக்குது. தொடர்பு இல்லாம இவ்வளவு தூரம் அது வராது. நீங்க ஒட்டுமொத்த எவிடன்ஸ் ஒவ்வொரு மீடியாவா இருக்கட்டும் அது வந்து எல்லாருக்குமே தெரிய வருது இவங்க எவ்வளவு தூரம் தப்பு பண்ணிக்கிறாங்கன்னு. அதுல ஒருத்தர் இந்த ஜூஜுவா அவரோட அவரே எவிடன்ஸ் கொடுக்குறாரு. நீங்க எவிடன்ஸ் தேடியில எங்கேயுமே அலைவான அவர் வந்து அடுக்கி வச்சிருக்கிறார் வாட்சை. நீங்க ஏன் வந்து உங்க அக்கௌண்ட்டை டிஸ்கண்டினியூ பண்றீங்க? நீங்க அக்கௌண்ட்டை நீங்க க்ளோஸ் பண்ணுங்கிற அவசியம். நீங்க எப்ப நீங்க அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுவீங்க? நீங்க நான் ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறேன்னா நான் எதை க்ளோஸ் பண்ணணும்? நீங்க க்ளோஸ் பண்ணுவீங்களா? க்ளோஸ் பண்ண முடியும். நீங்க ஏன் க்ளோஸ் பண்றீங்க? உங்களுக்கு ஒரு பயம் வருது இல்ல, அப்ப நீங்க தப்பு பண்ணிருக்கிறீங்க. இப்ப நீங்க யாரு? விக்ரம் ஜூஜுங்கிறவருக்கும் உதயநிதிக்கும் சம்பந்தமே இல்லை நீங்க சொல்ல முடியாது. நீங்க இந்த போட்டோஸ் பாக்குறதா, நீங்க அவங்க கூட சேர்ந்து நீங்க எடுத்துக்கிட்ட போட்டோவா இருக்கட்டும், போட்டோ வச்சு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்க ஒட்டுமொத்த விழாக்கள் அவர் எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறோ அத்தனை இடத்துல நீங்களும் இருக்கிறீங்க. ஒட்டுமொத்த தொடர்பு உங்களுக்கு இருக்குது. இது ஒரு இடைக்கால தலைதான ஒழிய கட்டாயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரும்போது மேல் வரைக்கும், அதாவது யாரெல்லாம் தப்பு பண்ணிருக்காங்களோ அத்தனை பேருமே மாட்டுவாங்க. ஆனா இதை இவங்க இவ்வளவு தூரம் கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களுக்கு என்னமோ ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஆர்டிபிஷியலா வந்து ஒரு இமேஜை கிரியேட் பண்ண முயற்சி செய்யறாங்க. இப்ப வந்து மு க ஸ்டாலின் அவர் வந்து இப்ப டெல்லி போயிட்டு வந்தாரு. 4 வருஷம் போகாத திடீர் நானாவது வந்திருக்குது. அது என்ன நானாதுங்கிறது தெரியல. இப்ப அவர் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு நலனுக்காக போனேன்னு சொல்றாரு.
கல்வி நிதியே கேட்டுதானே போயிருக்காங்க.
இதே நீங்க தமிழ்நாட்டு நலனுக்காக போறீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க போகும்போது நீங்க அதான் அப்படித்தானே எடுத்துக்கணும். அதனால உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம் எப்படி? அதான் நான் போனா
இதற்கு முன்னாடி இல்ல அவங்க போனாங்கன்னா நீங்க யார மென்ஷன் பண்றீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போனார்ல, கூட்டணிக்கெல்லாம் போகலையே.
கூட்டணிக்கு தானே போயிருக்காங்க.
இல்ல நீங்க எப்படி சொல்ல வரீங்க அப்படின்னா, அவங்க வந்து தமிழ்நாட்டு நலனுக்காக அவர் போறான்னு சொல்ற இதே ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்கும்போது உங்களால ஏத்துக்க முடியல. இப்ப நீங்க சொல்லும்போது எப்படி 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 ஏத்துக்க முடியாத? இப்ப நீங்க ஒரு வேர்டு விடுறீங்க அப்படின்னா அந்த வேர்டுக்கு நீங்க தான் ரெஸ்பான்சிபிள். நீங்க இதுக்கு முன்னாடி என்ன சொல்றீங்க? நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா வந்து வேற ஒரு பர்பஸ்க்காக தான் நீங்க இந்த இவரு போயிருக்கிறாங்க மாதிரி நீங்க கொண்டு வரீங்க. அப்ப இவரு போகும்போது அதே மாதிரி தான் மத்தவங்களும் பேசுவாங்க. அதை இவங்களால ஏத்துக்க முடியல. இல்ல நாங்க வந்து தமிழ்நாட்டு நலனுக்காக தான் போறோம், தமிழ்நாட்டு நலனுக்காக நீங்க போறீங்கன்னா ஏன் நீங்க 4 வருஷம் போகல? அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல. நீங்க 4 வருஷத்துல விட்டுருங்க. முதல் வருஷம் கொரோனா, ரெண்டாவது வருஷம் கருணாநிதியோட பொறுத்தனால, மூணாவது வருஷம் வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு வரக்காக ட்ரை பண்ணீங்க. நாலாவது வருஷம் போன வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா நீங்க மட்டும் போகல, நீங்க போகாம இருந்ததோட மத்தவங்களையும் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க.
அப்ப அது எப்படி நியாயம் அப்படின்னா அது செய்யக்கூடாது அப்படின்னா என்ன சொல்றேன், இந்த தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன்னு ஒரு டைலாக் சொல்ற மாதிரி நீங்களும் போக மாட்டீங்களா? போறவங்களையும் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க போகல ஓகே, மத்தவங்களையும் நீங்க போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. நீங்க அப்படி சொன்னவர் அப்படின்னு இப்ப நீங்க ஏன் போறீங்க அப்படின்னா இப்படி போகாம இருக்கணும்ல. இப்ப இவரு பேச்ச கேட்டுதான் வந்து இப்ப சித்தராமையா அவர் போகாம இருக்கா? அப்ப இந்த வருஷம் அவர் அட்டன் பண்ணல, அப்ப அவரையும் அட்டன் பண்ணல. அப்ப அதை செய்யக்கூடாது. நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த எடுத்த ஸ்டாண்ட்ல கடைசி வரைக்கும் தெளிவா இருக்கணும். உங்களுக்கு தேவைப்படும் அந்த ஸ்டாண்டை நீங்க மாத்திக்கிறது. அப்ப அதுல இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு காமெடியா சொல்றேன். அந்த காமெடினா, இவரு போன பிளைட்லயே தான் வந்து அந்த கூட இருக்க திமுக காரங்களா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் எல்லாருமே ஒரே பிளைட்ல தான் போயிருக்கிறாங்க. அந்த வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு முன்னாடி வந்து அவங்களா பூங்கொத்து கொடுத்து வர வைக்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு அசிங்கமா இருக்கு. இது என்ன நீங்க வரவேற்கிறதுக்கு வந்து ஒரே பிளைட்ல போன நீங்க முன்னாடி வந்து 4 அமைச்சர்கள் வந்து ஒரு இவருக்கு முன்னாடி வெளியே வந்து இவங்களே வந்து பூங்கொத்து கொடுத்து வரக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரி இருக்குது. இது தமிழ்நாடோட, இப்ப நீங்க தமிழ்நாட்டில் நடக்கல, இது ஒரு ஒரு தலைநகரில் நடக்குது. நீங்க அந்த அந்த இடங்கள்ல வந்து நீங்க தமிழ்நாட்டுடைய பேரா இருக்கட்டும் அது அசிங்கமா தெரியுது. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரே பிளைட்ல வந்துட்டு முன்னாடி வந்து வெளியே வந்து பூ கொடுத்து கொடுக்குறீங்க, புக்கு கொடுக்குறீங்கன்னா அது பார்க்க நல்லாதான் இருக்குது. அது இப்ப அந்த மீட்டிங் வந்து நீங்க காசு கொடுத்து கூட்டு வந்ததெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போகும்போது இப்ப நீங்க தமிழ்நாட்டோட மானத்தை நீங்க கப்பல் ஏத்துற மாதிரி தான் இருக்குது. சோ இவங்க பர்பஸ் என்னன்னா ஏதாவது செஞ்சு ஏதாவது காப்பாத்திரலாம்னு நினைக்கிறாங்க. அது வந்து காங்கிரஸ் கிடையாது.
ஸோ இடி ரைடு நடந்ததுக்கு பின்பு முதல்வர் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த இடி ரைடுடைய வேகம் வந்து குறைந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது உண்மைதானா? எதனால குறைந்திருக்கு?
கோர்ட் வந்து அவகாசம் கொடுத்து, கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, ஒரு டெம்பரரி ஸ்டே கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டே கொடுத்துருக்கா நீங்க நெக்ஸ்ட் ஹியரிங் வரதுக்கு முன்னாடி உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்க யாரா இருந்தாலுமே வந்து கோர்ட்டை விமர்சிக்கிறதுக்கு வந்து யாருக்கும் எந்த ரைட்ஸ் கிடையாது. நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் அது ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ, we don't have rights to go against Supreme Court or High Court, whatever it may be. அதுக்கு விமர்சனம் செய்யறதுக்கு யாருக்குமே எந்த இதுவுமே கிடையாது. அப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும்போது நம்ம கட்டாயம் அதை மதித்து தான் செயல்பட வேண்டும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆகட்டும், யாரா தமிழ்நாடு அரசாக இருந்தாலுமே சரி. அப்ப அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி கொடுத்துருக்காங்க. அந்த கால இடைவெளியில என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஹியரிங் வரும்போது இவங்க சப்மிட் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க என்ன காரணத்துக்காக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீங்க ஒரு தமிழ்நாடு அரசு நிறுவனத்துக்குள்ள நீங்க வந்து சர்ச் பண்றீங்கிறதான் கேள்வி. அது வந்து நீங்க எல்லை மீறி போறீங்கிற மாதிரி அவங்க கேட்டுருக்காங்க. அதுக்கு இவங்க டிஃபெண்ட் பண்ண தேவையான டாக்குமெண்ட் சப்மிட் பண்றதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வகையில பார்த்தா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் லாபம் தானே. டைம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அவங்களால எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண முடியும், எல்லாமே சப்மிட் பண்ண முடியும். சோ நீங்க ஒட்டுமொத்த எவிடன்ஸை சப்மிட் பண்ணும்போது இன்னும் பல பூதங்களோட வெளியே வரலாம், இன்னும் பல பிரச்சனைகள் இவங்க எவ்வளவு தூரம் கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்னொரு சமீபத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மதுரை ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. நீதியரசர் ஒரு புகழேந்தி அவரோட ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. டாஸ்மாக்ல வந்து வேலை பார்த்த ஒரு 3 பேர் வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ணினவங்க அவங்க அதுக்கு எதிராக வந்து நீங்க கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த சஸ்பென்ஷன் வந்து அவங்க ரிவோக் பண்றாங்க. சஸ்பென்ஷன் வந்து அவங்க இல்ல நீங்க சஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வீடியோ அவர் வீடியோ போட்டுக்கிறார். அந்த 3 பேர் நீங்க சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவர் என்ன சொல்றாங்க, என்ன டைரக்டா கிளைம் பண்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து மாசத்துக்கு 3000 5000 வந்து மாமூல் கொடுங்கன்னு மிரட்டுறாங்க எங்களுக்கு மேல இருக்கிறவங்க. இப்ப இதுக்கு நீங்க பதில், இதுக்கு இது வரைக்கும் இதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல. அவர் என்ன சொல்ற, சம்திங் is wrong.
டாஸ்மாக்ல ஏதோ ஒண்ணு நடக்குது. ஆனா இவங்க சமர்ப்பித்த அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு பார்க்கும்போது அந்த ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏதோ ஒண்ணுல நடந்திருக்குது. ஓப்பனா ஒரு ஜட்ஜ் சொல்றாருல, இது நீங்க வந்து உங்களுக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு வரும்போது வந்து தலையில தூக்கி வச்சாங்க. இப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட் ஏதாவது பதில் சொல்லுங்க. யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. எல்லாமே கோர்ட்டு தானே, எல்லாமே கோர்ட்டு தான், எல்லாமே ஜட்ஜ் தான்.
கண்டிப்பா.
நீங்க பேசணும்ல, நீங்க அதுக்கு பேசுறீங்களா? இதுக்கு நீங்க பேச வேண்டியதானே? இதுக்கு நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதே கோர்ட்டு தானே உங்களுக்கு சொல்றாங்க, 3 பேரும் வந்து நீங்க சஸ்பென்ஷன் வந்து நீங்க செல்லுபடியாகாதுங்க, நீங்க மறுபடியும் அவங்க வேலைக்கு எடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த 3 பேரும் வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாம் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல. அவங்களுக்கு மேல உள்ள அதிகாரிகள் இவங்களுக்கு மாசம் மாசம் இவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும்னு வந்து மிரட்டுறாங்க. அவங்களுக்கு யாரெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணல அவங்களெல்லாம் வந்து வேலையை விட்டு தூக்குறாங்க, இல்லைன்னா வந்து டார்ச்சர் பண்றாங்கன்னு தான் அவர் சொல்றாரு. அப்ப இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி வந்து 2, 3 இடங்கள்ல வந்து இதே மாதிரி இடி ரைடு நடந்திருக்கு, மாநிலங்கள்ல நடந்திருக்கு. நடக்கும்போது பாத்தீங்கன்னா அது எல்லாமே நடக்கிறது எப்போனா கரெக்டா தேர்தலை ஒட்டி, அதாவது அந்த இடத்துல எந்த ஒரு கட்சி மெஜாரிட்டியா இருக்குதோ அவங்களுடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சில மாநிலங்கள்ல நடந்தது. சேம் அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஸோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபர்ஸ்ட் வந்து யாரோட கண்ட்ரோல்லையும் கிடையாது. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்று, அது ஒரு விஷயம்.
மத்திய அரசோட கண்ட்ரோல்ல இல்லைன்றீங்களா?
யாரோடனா நீங்க வந்து நீங்க சொல்ல வரது எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி வந்து இவங்க வந்து இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அதனாலதான் வந்து இவங்க ரைடு வர்றாங்கிற மாதிரி கொண்டு வரீங்க. அது அப்படி கிடையாது. இன்னொன்று அதே மாதிரி நீங்க வந்து முதல் வருஷத்துல ரைடு பண்ணக்கூடாது, கடைசி வருஷத்துல ரைடு பண்ணக்கூடாது. எப்ப தப்பு நடக்குதோ அவங்க எப்ப வேணா உள்ள வரலாம். சரி, அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட சட்டத்தை ஏற்றுனது யாருன்னு பாத்தீங்கன்னா ப சிதம்பரம். இது நீங்க தானே கொண்டு வரீங்க, PMLA act நீங்க தானே கொண்டு வரீங்க, நீங்களே ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அந்த நீங்களே அந்த சட்டத்தை எதிர்க்கிறீங்கன்னா அது எப்படி சரியாகும்? நீங்க அந்த சட்டத்தை வடிவமைச்சது நீங்க தான். 2011 நினைக்கிறேன், 11 அந்த பீரியட்ல 10 6 11 தான் வந்து ப சிதம்பரம் தான் வந்து ராஜ்யசபால இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க, PMLA ஆக்டை கொண்டு வரீங்க. நீங்க கொண்டு வந்த சட்டத்தை உபயோகப்படுத்தக்கூடாது, நீங்களே எப்படி சொல்லலாம் அதை? அதே மாதிரி நீங்க வந்து இந்த டைம் தான் யூஸ் பண்ணணும் அப்படி ஒரு எந்த ஒரு கண்டிஷன்ஸ் நீங்க கொடுக்கல. இல்ல, ஒரு சட்டம் இயற்றப்படும் போது எப்ப தப்பு நடக்குது, அதாவது ஒரு மணி வந்து கவர்மெண்டோட மணி தவறாக பயன்படுத்தப்படுது, தவறாக வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து இல்லீகல் டிரான்சாக்சன் நடக்குது.
இது வந்து இதற்கு முன்னாடியே நடத்தி இருக்கலாம்ல இடி ரைட, ஏன் இந்த கடைசி நேரத்துல நடத்தணும் அப்படின்னு தானே வந்து விமர்சகர்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க, கட்சியை சார்ந்தவர்கள் கேள்வி எழுப்புறாங்க.
நீங்க
அது
சரி, இது ஒரு விதத்துல இருக்கு. இன்னொரு விதத்துல என்ன சொல்றீங்க, யாருமே தப்பு பண்ணலன்னு யாருமே சொல்லவே இல்லையா? நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க ஏன் வந்து கடைசி நேரத்துல நடத்துறீங்கன்னு தான் கேள்வி கேட்கறீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, நாங்க யாருமே தப்பு பண்ணலன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல. தப்பு நடந்திருக்கிறது உண்மை. நீங்க இன்டெரக்டா அக்செப்ட் பண்றீங்க, நாங்க தப்பு பண்ணுவோம், இல்ல தப்பு நடந்திருக்குங்கிற உண்மைதான். ஆனா நீங்க என்ன விசாரிக்க கூடாது. அது எப்ப விசாரிச்சேன்? இப்ப நான் தப்பே பண்ணலன்னா அது முதல் வருஷமா இருந்தானே, கடைசி வருஷமா இருந்தா, எந்த வருஷமா இருந்தானே? நான் தப்பே பண்ணல, எந்த வருஷமா இருந்தா உங்களுக்கு என்ன? இப்ப நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, அது கடைசி வருஷம் வருது என்ன மிரட்டுறதுக்காக, என்ன வந்து அடிபணி வைக்கிறதுக்காக சொல்றீங்க. நான் சொல்ல, நான் தப்பே பண்ணல, நீ எப்ப வேணா மிரட்டிக்கோ, நீ என்ன வேணா செஞ்சுக்கோ. நீங்க தான் சொல்றீங்களே எனக்கு மோடியை கண்டு பயமில்லை, யாரை கண்டு ஈடியை கண்டு பயமில்லைங்கிற. நீ தப்பு பண்ணல அப்புறம் ஏன் பயப்படுற? அது கடைசி வருஷமா இருந்தானே, முதல் வருஷமா இருந்தானே,
ஒரு விதத்துல வந்து திமுகவினர் வந்து பாசிட்டிவாவும் எடுத்துக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதுல கண்டிப்பா தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு தக்க தண்டனை கண்டிப்பா வழங்கப்படும், அது அரசாங்கம் நீதித்துறை சார்பாக கண்டிப்பா இது வந்து நடக்கும். இப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்க கரெக்டா இருக்காங்கன்னு மக்கள் மத்தியில கண்டிப்பா திமுகவினருக்கு பெரிய அளவு ஆதரவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்புறம் நீங்க ஒளிஞ்சு ஓடணும். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாங்க தப்பே பண்ணலன்னா நீங்க ஏன் ஒளிஞ்சு ஓடணும்? இந்த தவறுகள் வந்து முதல் முறையாக வெளியே வரல. பிடிஆர் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் இருக்கும்போது அவரே சொன்னாரு, டாஸ்மாக்ல 20,000 கோடி 30,000 கோடியோ எங்க போகுதுன்னு தெரியலங்கிறாரு. அது பிடிஆர் யாரு? டிஎம்கேல தானே இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், அவர் பதவியேற்று ரெண்டாவது வருஷமா மூணாவது வருஷம் அந்த காலகட்டத்திலேயே வந்து 30,000 கோடி எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியலன்னு சொல்றாரு. அவரே வந்து 20,000 கோடி 30,000 கோடி எங்க போகுதுன்னு தெரியலங்கிறாரு. இப்ப தவறுகள் நடக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த தவறுகள் நடக்கும்போது ஒரு பிரிடிகேட் அஃபென்ஸ் ஏற்கனவே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. இதை தான் விசாரிக்கிறாங்க. நீங்க தப்பே பண்ணலங்கிறப்ப பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி டாஸ்மாக்ல வேலை பார்க்குற ஊழியர்களும் சொல்றாங்க, இங்க எவ்வளவு கட்டாயப்படுத்தி மாமூல் வாங்குறாங்கன்னா அதே அவங்க சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து இவங்க எந்த இடத்துல மறுக்கவே இல்லையே. நீங்க பிடிஆர் அவர் ஏன் நீங்க மாத்துறீங்க? 2 தடவை 3 தடவை வந்து மினிஸ்டர் ஏன் மாத்துறீங்க? அவர் தைரியமா பேசுறாரு, மாத்துறீங்க. இவ்வளவு ஊழல் நடந்துன்னு அவரே நீங்க வந்து தேர்ட் பார்ட்டியோ இல்ல வந்து மூணாவது கூட்டணி கட்சிக்காரங்களோ வெளியில இருந்தாலும் யாருமே சொல்லவே இல்லை. அவங்க எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே பிடிஆர் சொல்லிட்டாரு. அவரு இந்த மாதிரி ஊழல் நடந்து சொன்னாரா இல்லையா? அவர் ஓப்பனாவே சொன்னார்ல. ஏற்கனவே தப்பு நடக்குது, அதை நீங்க சரி பண்ண முயற்சி பண்ணாம நாங்க அப்படிதான் கொள்ளையடிப்போம், எங்களை யாரும் இது கேட்கக்கூடாது, எந்த சென்ட்ரல் ஏஜென்சி உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா அது எப்படி? சோ நீங்க கொண்டு இன்னொன்று பிஎம்எல்ஏ ஆக்ட் நீங்க கொண்டு வந்தது. அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல பிஎம்எல்ஏ ஆக்ட் 66 படி நீங்க வந்து ஒரு நோடல் ஆபீசர் அசைன் பண்ணணும். இங்க தமிழ்நாடு தவிர எல்லா ஸ்டேட்டுமே நோடல் ஆபீசர் அசைன் பண்ணிக்கிறோம். நோடல் ஆபீசரோட வேலை என்ன அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு பிரிட்ஜா செயல்படுறது நோடல் ஆபீசரோட வேலை. அவர் இருந்தாரு அப்படின்னா வந்து இங்க என்னென்ன தவறுகள் நடக்குது, அதாவது பிஎம்எல்ஏ ஆக்டுக்கு தேவைப்பட்ட ஏதாவது தவறுகள் நடக்கும்போது அவர் இன்ஃபார்ம் பண்ணணும். நோடல் ஆபீசர் நீங்க அசைன் பண்ணல, நீங்க அசைன் பண்ணல, நீங்க ஒட்டுமொத்த தவறே நீங்க பண்ணுவீங்க, உங்களை யாருமே எதுவுமே கேட்கக்கூடாது. அதுவும் வந்து நீங்க முதல் வருஷம் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், தேர்ட் அப்படிலாம் கிடையாது. நீங்க தப்பே பண்ணலன்னா நீங்க கவலை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. எந்த நேரம் வந்தா என்ன, எப்ப வேணா வாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலன்னா தைரியமா இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா அவங்க அப்படி இருக்க முடியல. ஏன் ஓடி ஒளியுறீங்கன்ற. இப்ப இவங்க 3 பேரும் ஓடி ஓடி ஒளியுங்கிற அவசியம் இல்லை. இவங்க எதுவுமே தப்பே பண்ணல, இவங்க வந்து விசாகனுக்கு இவங்க பேசவே இல்லை. அந்த சேட் எல்லாம் இப்ப வெளியே வருது. இன்னும் வந்து பல விஷயங்கள் வெளியே வரல. ஒரு சில ஒரு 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 பர்சன்டேஜ் தான் வெளியே வந்திருக்குது. நீங்க ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷன் வெளியே வரும்போது ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து ஒட்டுமொத்தமா நடந்த ஊழல் அத்தனை பேருக்குமே தெரிய வரும். இவங்க சொல்றது வெறும் 1000 crore வந்து வெறும் ரொம்ப கம்மியானதுதான். இப்ப ரிலீஸ் பண்ணாங்களே அந்த 3 பேர் வந்து அந்த டாஸ்மாக்ல வேலை 3 பேர் ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க சொல்றாங்க 3000 to 5000 ஒரு கடை, ஒரு கடைக்கு 3000 to 5000 நீங்க கடையை கவுண்ட் பண்ணுங்க, நியர்லி 5000 கடை இருக்குது. நீங்களே கணக்கு பண்ணுங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு. அப்ப இந்த கோடிகள் வந்து எங்க எந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிருப்பாங்க. 1000 crore ஒரு அசம்ஷன் தான். ஆனா அதை விசாரிச்சா அது 10,000 கோடி, 20,000 கோடி, எத்தனாயிரம் கோடியோ கவர்மெண்ட்டுக்கு இழப்பு வந்திருக்கும். ஸோ அது வந்து கூடிய சீக்கிரத்துல வெளியே வர தப்பிக்கலாம் முடியாது.
இப்ப டாஸ்மார்க்குக்கும் இந்த டான் பிக்சர்ல இருக்கிற ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆகாஷ்
எதனால திடீர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு இடி ரைடு விட வேண்டிய அவசியம்?
திடீர்னு ஒருத்தர் பணக்காரனானா ஒரு டவுட் வரும் இல்ல, இந்த தெருல நீங்க 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க உங்களுக்கு தெரியும், டெய்லி வந்து போறவங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னா, நார்மல் நேத்து வரைக்கும் ஒரு சாதாரண மிடில் கிளாஸா இருந்தவர் திடீர்னு 500 கோடி 1000 கோடிக்கு ஒருத்தர் படம் தயாரிக்கிறாங்கன்னா டவுட் வருமா வராதா? உங்க கம்பெனி இருக்குது, இங்க பக்கத்து கம்பெனி, நீங்க 2 கம்பெனி இருக்குது அப்படின்னா பக்கத்துல ரெகுலரா பாக்குற ஆள அவரால் மேக்சிமம் உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு கடை வச்சிருக்காரு, 10,000 20,000 1 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவர் திடீர்னு ஒரு 100 கோடி ரூபாய் 200 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு படம் எடுக்கிறாருன்னா டவுட் வருமா வராதா? அந்த டவுட் தான் அவங்களுக்கு வந்துருக்கு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வர காரணம் என்னன்னா, இந்த இதுல வந்து வெளியே வந்து இதுல இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை மணி லாண்டரிங் அப்படின்னு தவறாக அந்த பணம் செயல்படுத்தப்படுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இடி உள்ள வருது. அந்த இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை எங்க கொண்டு போயிருக்குன்னு தெரியாம தான் உதயநிதி அவருடைய நண்பர்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன சொல்றது, இவங்க ஒரு சினி ஃபீல்டா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து ஒயிட் ஆக்கிறதுக்காக தான் முயற்சி பண்றாங்க. அப்படி வரும்போதுதான் ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய ஒரு வலதுகரமோ இடதுகரமோ, ஆகாஷ் பாஸ்கரன் இருக்கட்டும், விக்ரம் ஜூஜுவா இருக்கட்டும், இன்னொருத்தரோட இருக்கிறாரு ரத்தீஷ், இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த 3 பேரும் இண்டிவிஜுவல்ஸ் கிடையாது.
ரத்தீஸ்.
இந்த 3 பேருக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. இந்த 3 பேரும் யாரோட ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா உதயநிதி. ஸோ இதுக்கு எல்லாருக்குமே ஒரு இன்டர்லிங்க் இருக்குங்கிறதா வந்து ஒரு உண்மை.
சரி, இப்ப விஷாகன்றவர் அப்ரூவரா மாறினா யாரெல்லாம் மாட்டுவாங்க?
விசாகன் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், நீங்க அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்
ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், ஒரு எம்டி, டாஸ்மாகோட எம்டி. அவருக்கு இவங்க ரத்தீஷ்கிறவர் வந்து வெளியில இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இந்த பாட்டில் இங்க தான் வாங்கணும். ஆக்சுவலா தமிழக அரசு என்ன பண்ணணும் அப்படின்னு இவங்க கட்சி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க டாஸ்மாக்கை ஒழித்து விடுவோம், விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு நீங்க கனிமொழி சொல்றாங்க, எல்லாத்தையும் நீங்க க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு நீங்க சொல்லி ஒரு நம்பிக்கை, மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை கொடுத்தா நீங்க உள்ள வரீங்க.
ம்
ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து எப்படி கொள்ளையடிக்கலாங்கிறதுல தான் நீங்க தெளிவா இருக்கிறீங்க. இவங்க நீங்க 5-4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னதுக்கு இப்ப நீங்க நடந்துக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கான்னா எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. அதை நீங்க க்ளோஸ் பண்றதுக்கு எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. ஆனால் அதை எப்படி வளர்க்கலாம், இவங்க டார்கெட் வச்சு வேலை பார்க்கறாங்கல்ல, மத்த துறைக்கு டார்கெட் இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஆனா இவங்களுக்கு டார்கெட் இருக்குது. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல 100க்கு 100% இவங்களால இருக்க வைக்க முடியல. ஏன்னா 1 லட்சம் பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. 11th and 12th வந்து தினகரன் பேப்பர்ல வந்துருக்குது. 1 லட்சம் பேர் ஃபெயில் ஆனதுல 72% பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல். நீங்க டாஸ்மாக்கு வந்து டார்கெட் வச்சு வேலை பார்க்குறீங்க. டார்கெட் வச்சு வேலை பார்க்க வேண்டிய துறை அது கிடையாது.
ம்
இப்ப அவர் வந்து அவர் தான் அதுல எம்டியா இருக்கிறாருன்னா, அப்ப நீங்க வந்து ஒரு இல்லீகல் இன்ஸ்ட்ரக்ஷன், இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடக்குது, வெளியில இருந்து ஒருத்தர் வந்து நீங்க டாஸ்மாக் இயக்கணுங்கிற அவசியம் கிடையாது இல்ல.
ம்
ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சியா கவர்மெண்ட் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத ஒரு மனுஷன் வந்து நீங்க போன் பண்ணி நீங்க இதுக்கு இந்த கம்பெனில நீங்க இவ்வளவு வாங்கணுங்கிற சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. நீங்க அங்கேயே வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்குது இல்ல. சாதாரண மனுஷனுக்கே தெரியும் இங்க ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு. ஸோ நீங்க வரும்போது சொன்னது வேற, இப்ப நடக்கிறது வேற. விசாகன் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி கட்டாயம் வந்து அவருக்கு வேற வழி கிடையாது. அவர் உண்மையை சொல்லித்தான். ஏன்னா உங்களுக்கு எல்லா இப்போதைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் தான், எதையுமே யாருமே தப்பிக்கலாம் முடியாது. இவங்க மொபைல ஒரு அந்த ஜூஜு வந்து ட்விட்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போன மாதிரி நீங்க என்ன க்ளோஸ் பண்ணிட்டு போனாலுமே ரெக்கார்டு எடுத்துடலாம். அந்த பேசிக் நாலேஜ், பேசிக் அறிவு கூட இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். இவ்வளவு தப்பு பண்ணிக்கிறீங்க, என்ன நினைக்கிறாங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணா எடுக்க முடியாதா?
ம்
நீங்க வந்து இன்னைக்கு எல்லாமே எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். அது மாதிரி அவர் வீட்டு பக்கத்துல அந்த வாட்ஸ்அப் சேட் எல்லாம் அது என்ன பண்ணினாலுமே வந்து எல்லாம் எடுத்துடலாம். ஸோ கூடிய சீக்கிரத்துல அவர் அப்ரூவர் ஆனாலும் அவர்கிட்ட இருந்து ஒட்டுமொத்த எவிடன்ஸ் நீங்க வெளியே வரும்போது இந்த இது வரைக்கும் இவங்க செய்த தவறுகள் கடந்த 4 வருடங்கள்ல, ஏன்னா இவரோட வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா இந்த 3 பேரோட வளர்ச்சி பாத்தீங்கன்னா கடந்த 2-3 வருடங்கள்ல இவ்வளவு பெரிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சி.
கண்டிப்பா.
கஷ்டப்பட்டு உழைச்சு ஒருத்தனால இவ்வளவு தூரம் முன்னேற முடியாது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் வர முடியும்.
கண்டிப்பா.
ஸோ நேற்று வரைக்கும் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற இன்னைக்கு 100 கோடி, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற 100 கோடி ரூபாய் பணம் எடுக்கிறாருன்னா டவுட் வருமா வராது? அந்த டவுட் தான் அந்த ஆகாஷ் பாஸ்கர் மேல வந்ததா இருக்கட்டும், அந்த விக்ரம் ஜூஜுவா இருக்கட்டும், அடுத்து அந்த ரித்தீஸா இருக்கட்டும். ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு?
ம்
இப்ப நீங்க விசாகனும் ரித்தீஸும் வந்து அண்ணன் தம்பி, மாமா மச்சான், கொஞ்சம் க்ளோஸ் ரிலேட்டிவ்னா நீங்க சொல்ற ரைட். நாங்க அவர்கிட்ட ஏதோ சாட் பண்றோம், உங்களுக்கு என்னங்களா சம்பந்தமே கிடையாது. அவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இல்ல நீங்க ஜட்ஜ் இதை நீங்க ஒரு வாய்ஸ் கொடுங்க, ஒரு வாய்ஸ் நோட் கொடுங்க. இவர் ஓடி ஒளியறதை விட நானும் அவரு ரிலேட்டிவ்ஸ், இல்ல ஏதோ ஒரு காரணம் இருக்கணும், நீங்க அதை சொல்லுங்க. எந்த இடத்துலயுமே இல்லாம நீங்க ஓடிதானே ஒளியறீங்க. அப்போ அந்த இல்லீகல் டிரான்சாக்சனுக்கு காரணம் நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ கட்டாயம் வந்து அவர் அப்ரூவர் ஆவாரு. அவர் ஆகலைனாலும் ஒட்டுமொத்த டாக்குமெண்ட் நீங்க எடுத்துருவாங்க. எடுக்கும்போது ஒட்டுமொத்த பூதமும் வெளியே வரும்.
கண்டிப்பா இப்ப பல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க. அது மட்டும் இல்ல, இந்த கால இடைவெளியில என்ன நடக்கு அப்படின்றத இனிமேல் வரும் காலங்கள்ல தான் நம்ம என்ன நடக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.